அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வீடு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த கோவில் வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு பூஜை போடுவாங்க. எல்லா சொந்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வரல இந்த கோவிலுக்கு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி எந்த கோவிலுக்கு வேணா சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலசாமியை கும்பிடுறதுக்கு மட்டும் யாருமே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களோட கோயில், அவங்களோட முன்னோர்கள் தான் வந்து குலதெய்வமா இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்துக்காக நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் மாசம் மாசம் கூட போவாங்க பக்கத்துல இருந்தா. ஆனா நாங்க வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை போற மாதிரி தான் சுச்சுவேஷன் அமையும். ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், சூடம், ஊதுபத்தி, நெய், விளக்கு இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது வீட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் எடுத்துட்டு போகணும். நம்ம கை சூட்டுல இருக்கிற அந்த வெல்லத்தை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது கடவுள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு, குலதெய்வம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்க பார்க்கும்போது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே வந்து குலதெய்வத்தை வந்து வணங்குறது வழக்கம். அதே மாதிரி ஜோதி வடிவில தான் நான் வந்து வணங்குவேன். நிலைவாசல்ல வந்து குலதெய்வம் வந்து காவல்ல நிக்கிறாங்கன்னு நான் முழுமையா நம்புறேன். அதனால வந்து நிலைவாசலுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து தூப தீப ஆராதனை காமிச்சு குலதெய்வத்தை நினைச்சு மனசார வந்து வேண்டிக்குவேன். அதே மாதிரி குலதெய்வ பானை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வச்சிருக்கேன் வீட்டுல. இந்த வருஷம் வந்து குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டுல வந்து சர்க்கரை பொங்கலும் அச்சு வெள்ளை தீபமும் வந்து ஏத்தியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்து கிளம்புவேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சொந்த வீட்டுக்கு, அதாவது புகுந்த வீட்டுக்கு நான் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், நம்மளோட தாத்தா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து என்னென்ன எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் முடிச்சு வச்சிருந்த குலதெய்வ காசு, அதுக்கப்புறம் நான் உண்டியல், குலதெய்வ உண்டியல்னு தனியா நான் வச்சிருக்கேன். அதுல டெய்லியும் ஒரு ரூபாய் இல்லை வந்து பூஜை பண்ணும் போதெல்லாம் பதினோரு ரூபாய் அந்த மாதிரி காசெல்லாம் போடுவேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்குவேன். இது எல்லாமே நான் எப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போறேனோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த காசை வந்து நாங்கள் மூணு பேருமே வந்து ஒரு ஒரு பிடி எடுத்து வந்து போடுவோம். குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் எல்லையில இருக்கிற கருப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டி கருப்பு கோவில் அப்படின்னு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சூடம் ஏத்திட்டு அவரை கும்பிட்டுட்டு எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சூளத்துல எலுமிச்சம்பழம்லாம் கொத்திட்டு நல்லபடியா வந்து கிளம்பிட்டோம். ஸோ வந்து நான், அத்தை, மாமா, அப்புறம் வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரு, பையன், மூணு எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு பேர் வந்து போனோம். போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக பச்சை மலை அடிவாரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் வந்து இருக்காங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியாக ஒரு மலை பிரதேசத்தை நோக்கி போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும். போகும்போதே குலதெய்வத்திட்ட பேசிட்டு போகிற மாதிரியே இருக்கும். நான் உன்னை தேடி வரேன், நீ வந்து எனக்கு வந்து நல்லபடியாக காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிலாம் வேண்டிக்கிட்டே போவேன். அதே மாதிரி எப்போவுமே போனால் பட்டு புடவையில கட்டிட்டு தான் போவேன். இந்த முறை வந்து நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறனால குலதெய்வ அந்த சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்காக சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூடி வச்சிருக்காங்க. கர்ப்ப கிரகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி இல்லை. அவங்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல வந்து எடுத்து வச்சு அங்கதான் வந்து பூஜை பண்றதா சொன்னாங்க. எப்பவுமே தாத்தாவை பார்க்கும்போது நல்லா கம்பீரமா போய் பார்க்கணும், சந்தோஷமா இருக்கும். ஆனா வந்து இந்த தடவை வந்து பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முகம்லாம் மூடி இருக்கும் அப்படின்னு சொன்னனால நம்மளும் நம்ம சிம்பிளா போவோம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சிம்பிளா வந்து புடவை கட்டிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தட்டில் வச்சு எல்லாமே கொடுத்துட்டு அங்கே வந்து பூசாரி கிட்ட அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நல்லபடியா வந்து சாமியை வந்து வேண்டிக்கிட்டு விளக்கு வந்து நான் வாங்கிட்டு போன விளக்கு எல்லாமே வந்து ஏத்திட்டேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. நீங்க வந்து ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்களா, இல்ல வந்து ஆடி மாசம் எந்த நாள்ல வந்து போவீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வத்தோட பெயர் தெரியும் அப்படின்னா comment ல குலதெய்வத்தோட பெயரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பதிவு செய்யுங்க. நம்ம ஊர்ல நம்ம இதுல வந்து எவ்வளவு பேர் வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யறாங்க, எவ்வளவு குலதெய்வங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களை வந்து comment பண்ண சொல்றேன். அதுக்கப்புறம் காணிக்கையை வந்து பாத்தீங்கன்னா செலுத்திட்டு இது வந்து குலதெய்வ கோவில். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கோவில் வீட்டுக்கு வந்து போயிட்டு போவோம். அதுக்கப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல தான் இருக்கு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து போய் பூ இதெல்லாமே கொடுத்துட்டோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பங்காளிங்க வந்து அந்த தீட்டு இருக்கனால நம்ம வந்து தேங்காய் பழம்லாம் உடைக்கக்கூடாது. ஆறு மாசம் ஆச்சுனால வந்து பூ அந்த சூடம்பத்தி நெய் இது மட்டும் தான் எடுத்துட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து இப்ப நவ நவகிரகமும் அதுக்கப்புறம் வந்து விநாயகரும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் வந்து ஏத்திட்டு எங்க சின்ன அத்தையும் வந்து அப்பதான் வந்திருந்தாங்க. சின்ன அத்தையும் சின்ன மாமாவும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சந்தோஷமா வந்து அங்கேருந்து கிளம்புனோம். கோவில் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்மளுடைய அந்த குலதெய்வத்தோட அந்த பொருட்கள் எல்லாமே பெட்டியில வச்சு அழகா வந்து பூஜை பண்ணுவாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் வச்சு நல்லபடியா வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். எப்படா அந்த மண்ணை மிதிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம குலதெய்வத்தை வந் அருள் இல்லாம நமக்கு எந்த ஒரு பூஜையுமே பண்ண முடியாது, எந்த ஒரு விஷயமும் நம்ம வீட்டுல நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூத்துக்கு நூறு உண்மை. நான் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய அவரை வந்து கெட்டியா புடிச்சுக்க தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து எனக்குள்ளேயும் தெரிஞ்சுது. ஸோ அதனால குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா வந்து பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்ப திரும்ப இதையே சொல்ற மாதிரி இருக்கும் தான், ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம். அதனாலதான் சொல்றேன். இந்த ஆலமரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரோட வயசு தான், அவ்வளோ வருஷமா அந்த மரம் வந்து இங்க இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த ஆலமரத்தை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவில் வீடுக்கு வந்து வந்துட்டோம். அங்க வந்து பூஜை வந்து பன்னெண்டு ஒன்றரை ராவுகாலம் அப்படிங்கிறனால ஒன்றரை மணிக்கு மேல கரெக்டா வந்து பூஜை வந்து ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சுத்தி சொந்த பந்தங்களோட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா குலசாமிக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு ரொம்ப வந்து ஆவலா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து வெளியூர்ல எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து குலதெய்வத்தோட ஸ்பெஷலே. எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலுமே ஓடோடி வர சொல்ற ஒரு சாமி வந்து பாத்தீங்கன்னா குலசாமி தான். வந்து நிக்கணும், வந்து நின்னா நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது அந்த சாமி தான். அதே மாதிரி வந்து நின்னாதான் நம்மளும் நல்லா இருப்போம் நம்மளும் நினைக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் யோகியும் வந்து லீவ் போட மாட்டேன்னு சொன்னால், நான் சொன்னேன் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்தா தான் நம்மளோட முன்னோரோட வழிபாடெல்லாம் நமக்கு தெரியும், நீயும் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், அதுக்காகவாது நீ வா, ஒரு நாள் லீவ் போட்டால் ஒன்றும் மோசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே போய் அந்த சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தக்காளி சாதம், கூட்டு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அங்கே சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறமா வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். சாமி கும்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரி, சாமி பைத்தியம் ஆகிட்ட, சாமியார் ஆயிட்டேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. சில பேர்லாம் சாமி கும்பிட்றவங்கள பார்த்து மட்டும்தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான்லாம் சாமி கும்பிடாம இருந்தேன்னா நான் உண்மையாலுமே பைத்தியமாக தான் இருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில நான் இருந்திருந்தேன். ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களால நிறைய நமக்கு மன கஷ்டம் வந்தாலும் அந்த சாமி வந்து நமக்கு துணையாக இருக்கனால நமக்கு வந்து கஷ்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை கண்ட பனி போல விலகிரும். நான் இவ்வளோ தைரியமாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னோட குலசாமியான என்னோட கணவர் தான். அவர் எப்போவுமே நான் அப்படி தான் சொல்லுவேன், யோகிட்ட தான் சொல்லுவேன், நம்ம குலசாமி நம்ம அப்பா தான் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி எங்களுக்கு எல்லாத்துக்குமே குலசாமி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கணவருடைய குலதெய்வமான இந்த முனிசாமி தான். அவர் வந்து தாத்தா இருக்க வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அவர் தொடர்ந்து வந்து எங்கள் குடும்பத்தை வந்து நல்லா வச்சிருப்பாரு அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். எதுவுமே கொடுக்காட்டியுமே அன்பை மட்டும் கொடுத்தாலே திரும்ப நமக்கு பல மடங்கு நன்மையை தரக்கூடிய இந்த காவல் தெய்வங்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுதான் செய்வாங்க. ஸோ குலதெய்வ வழிபாடுங்கிறது நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா வீடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்காக தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு குலசாமி பூஜை வந்து போட்டிருந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருப்பேன், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அங்கே இருக்கிற எலுமிச்சம்பழத்தை தான் வந்து நான் குலதெய்வ மண் மேலே வைப்பேன். அந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சி தான் போகும், என்னோடது வந்து அழுகியே போகாது. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த முறையும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து எலுமிச்சம்பழத்தை அதில் வச்சுட்டேன். ஸோ இப்படி தான் வந்து என்னுடைய குலசாமி வழிபாடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.